உரியவர்கள் அடையாண காணப்படுவார்கள் தகுதியானவர் இனங்காணப்படுவார்கள் யார் தொடர்ந்து மாதாந்தம் பெற வேண்டியவர்கள் ஒரு முறை தக்காத்து கொடுத்தால் போதும் என்று சொல்பவர்கள் யாருக்கு முன்னுரிமையை வழங்க வேண்டும் பக்கை இரண்டாய் யார் அதனை எப்படி வரைவிலக்கணப்படுத்துவது இதெல்லாவட்டையும் கண்டறிவதற்கு ஒரு தனி மனிதனால் சாத்தியமில்லை ஒரு பணக்காரன் இருந்து கொண்டு சக்காத்து கிடமை எனவே நான் ரெண்டொரு பேருக்கு கொடுத்து விட்டேன் ஒரு சிலர் குடும்பத்தில் சிலர் பங்கிட்டு விட்டேன் என்று சொல்லுவதக்கூட தக்காத்து இலக்கிய அடைய பெற மாட்டார் இப்படி பல பகுதியீடர் விடப்படுகிறார் எனவே இதுக்கெல்லாம் நல்ல தீர்வு ஜகாத் என்ற அந்த வணக்கம் நிறுவன ரீதியான ஒரு செயற்பாட்டு கூடாக நிறைவேற்றப்படுவதே மிகவும் உகந்தது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்வது நல்லம் குரானும் இந்த கருத்தை அல்ல ஆமிலூன அலைகா ஜகாத்தை சேகரித்து விநியோகிக்கின்ற அந்த நிர்வாகத்தை மேற்கொள்கின்றவர்களுக்கும் ஜகாத்தில் ஒரு பங்கு இருக்கிறது என்ற கருத்தை வலியுறுத்தி இருக்கிறது அது மாத்திரமல்ல இஸ்லாமிய வரலாற்றில் கூட நாங்கள் சொல்லதா ஹோலைவசம் அவர்கள் முதல் இன்று வரைக்கும் பார்க்கின்ற பொழுது இந்த என்ற அந்த செட்டப் நிறுவன பொறுமுறை கூடாக ஏதோ ஒரு ஒழுங்கு கூடாக கூட்டாக நிறைவேற்றப்பட்டு வந்திருப்பதனையும் அதனால நிறைய தாக்கங்கள் ஏற்பட்டு வந்திருப்பதையும் நாங்கள் எனவே ஜகாத் என்பது தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் விரும்பி அவரவருக்கு நெருக்கமானவர்கள் தெரிந்தவர்கள் குடும்பத்தவர்கள் சொல்லி வருடாவர்களும் ஜகாத்தை கொடுத்து வருகின்ற பொழுது ஜக்காத் கடமை நீங்கும் ஆனால் இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற புராணம் சுண்ணாம் வலியுறுத்துகின்ற ஜகாத்து கூட எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு பெரிய இலக்குகள் விரிந்த இலக்குகள் எவ்வளவு தூரம் அடையப்பெறுகிறது என்பது

கிழக்குமானத்தை சம்மாந்துறையிலே அதற்கான முதலாவது ஒரு இனிஷியேட்டிவ் முன்னெடுக்கப்பட்டதை நாங்கள் பார்க்குறோம் அதே போன்று ஜக்காத் என்பது தனிப்பட்ட முறையில் கொடுப்பதை விட கலெக்டிவாக கூட்டாக ஒரு நிறுவன ரீதியான கட்டமைப்பு கூடத்தான் வழங்க வேண்டும் என்ற சிந்தனை எல்லாம் விழிப்புணர்வு எல்லாம் கிராம மட்ட ரீதியாக இந்த நாட்டிலே பரவலாக தோன்றுகிற நிலையொண்டும் அதனை தொடர்ந்து உருவாகி இப்பொழுது நூற்றுக்கும் மேற்பட்ட ஜக்காத் நிறுவனங்கள் இந்த நாட்டிலே செயல்பட்டு வருகின்றன எனவே இது ஒரு ஆரோக்கியமான நிலை இத்தகைய நிறுவனங்களை பலப்படுத்துகின்ற ஒரு தேவைப்பாடு கடப்பாடு தகுதியானவர்கள் நிறுவனங்களில் உள்ளமாக்கள் பங்கெடுக்க வேண்டியிருக்கிறது துறை சார்ந்தவர்கள் சேர வேண்டியிருக்கிறது அந்த ஜகாத் நிறுவனங்கள் ஆய்வுகளை செய்ய வேண்டியிருக்கிறது ஒவ்வொரு ஊருடைய பொருளாதார நிலைகளை அவர்கள் கண்டறிய வேண்டியிருக்கிறது அங்கே வறுமை கோட்டுக்கு கீழால் வாழுகின்றவர்கள் யார் ஜக்காத்துக்கு தொகுதியானவர்கள் யார் ஜக்காத் தரத் தகுதியான தனமந்தவர்கள் யார் என்றெல்லாம் மிகச் சரியாக அடையாளப்படுத்தி டேட்டா எடுத்து இயங்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு கடப்பாடு இன்னைக்கு சகாத்தின்படி சிறந்த ஒரு பொறுமுறை இதனை ஒரு நிறுவனம் சிறப்பாக மேற்கொள்ள முடியும் உதாரணமாக உமர் அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா பற்றி நாங்கள் நிறையவே ஜக்காத் என்ற வரலாற்றிலே மிக வெட்டிகரமாக பிரயோகிப்படுத்திய அறிஞர்களில் இமாம்களில் மிக முக்கியமானவராக உமர் அப்துல் ரஹ் விளங்குகிறார் அவர் எப்படி ஜக்காத்தை விநியோகித்தார் என்பதை பற்றி பார்க்கின்ற பொழுது பல விடயங்கள் இருக்கின்றன ஒரு ரெண்டு ஒரு விடயத்தை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் அதாவது அந்த அவர் வாழ்ந்த சூழலில் அந்த பிரதேசத்தில் அந்த பிராந்தியத்திலே சிலர் இருந்தார்கள் தொடர்ந்தும் ஜக்காத்தை பெற வேண்டிய நிலையில் இருந்தார்கள் உதாரணமாக விதவைகள் அவர்களுக்கு மாதாந்தம் ஒரு தொகை பணத்தை வழங்கி வந்தார்கள் நிரந்தரம் நோயாளிகள் அவர்களுக்கு மாதாந்தம் ஜக்காத்தில் இருந்த ஒரு ஃபண்டை ஒதுக்கி மாதாந்தம் கொடுத்து வந்தார்கள் அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் அந்த அதை போன்று ஒழுங்கொண்டு ஏற்படுத்தினார்கள் அப்படி ஒரு சாராருக்கு ஜக்காத்தை விநியோகிக்கின்ற ஒரு ஒழுங்கை உமர் அப்துல் அசீஸ் ஏற்படுத்தினார் எனவே ஜகாத்தில் கண்டிப்பாக ஒரு போஷன் தொடர்ந்து மாதாந்தம் ஏதோ ஒரு வகையில் உணவாகவோ அல்லது மருந்தாகவோ அல்லது காசாகவோ வழங்க வேண்டிய ஒரு நிலை வந்து இருக்கிறது இது உமர் அப்து அசீஸ் உருவாக்கின ஒரு மிக முக்கியமான ஒரு சுண்ணா ஒரு வழிமுறையாக நாங்கள் பார்க்குறோம் அது மாத்திரமல்ல இன்னும் சிலரை பொறுத்தவரையில் அவர்கள் அந்த கெப்பிட்டல் மூலதனத்தை கொடுத்து உடனடியாக ஒரு முறை கொடுப்பார்கள் அதனூடாக அவர்கள் எழும்பி விடுவார்கள் அதுக்குரிய வகையில் அந்த விநியோகம் அமைந்திருப்பதனை பார்க்குறோம் எனவே இப்படி ஜகாத் என்ற விடயம் கண்டிப்பாக நிறுவன கட்டமைப்பு கூட வருகின்ற பொழுது உரியவர்கள் அடையாளம் காணப்படுவார் தகுதியானவர்கள் இனங்காணப்படுவார்கள் யார் தொடர்ந்தும் மாதாந்தம் பெற வேண்டியவர்கள் ஒரு முறை ஜகாத்து கொடுத்தால் போதும் என்று சொல்பவர்கள் யாருக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றால் யார் அதனை எப்படி வரைவிலக்கணப்படுத்துவது ஃபக்கீர் என்று சொன்னால் வசதி வாய்ப்புக்கு இல்லாதவர்கள் சொன்னால் யார் எந்த அளவு வருமானம் பெறுகின்றவர்கள் வருமானம் யார் இதெல்லாம் கண்டறிவதற்கு ஒரு தனி மனிதனால் சாத்தியமில்லை ஒரு பணக்காரன் நிறுந்து கொண்டு சக்காத்து கடமை எனவே நான் ரெண்டொரு பேருக்கு கொடுத்து விட்டு ஒரு சிலர் குடும்பத்திலே சிலர் பங்கிட்டு விட்டு என்று சொல்லுவதை கூட சக்காத் இலக்கு அடைய பெற மாட்டாது எட்டு சாராரை இஸ்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் எட்டு சாரார் எட்டு கூட்டத்தால் தகுதிப்படுகிறார் இப்படி தனிப்பட்ட முறையை ஒரு சாரார் சாரார் தான் கவனத்துக் கொள்ளப்படுகிறார் குழு என்றார் கவனத்துக் கொள்ளப்படுவதில்லை என்ற பிரயோகம் எப்படி இந்த நாட்டிலே பிரயோகிக்கப்பட வேண்டும் என்பது பற்றி அவர்கள் கரிசனை காட்டுவதில்லை இப்படி பல பகுதியிட விடப்படுகிறார்கள் இதுக்கெல்லாவற்றுக்கும் நல்ல தீர்வு ஒரு நிறுவனமாக இருந்து அதனை செய்கின்ற பொழுதோ அவர்களால் சுமார் இதனை சிறப்பாக நிறைவேற்ற முடியும் எனவே இந்த வகையில் தான் ஜகாத்து நிறுவனம் என்ற கட்டமைப்பு மிகவும் அவசியப்படுகிறது அது பலப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது எனவே கண்டிப்பாக தன்னிடம் இருக்கின்ற அவ்வளவு ஜக்காத்தையும் ஜக்காத் ஜக்காத் நிறுவனங்களுக்கு விட வேண்டும் என்பதல்ல நாங்கள் வளமையாக கொடுக்கின்ற தொகையை விட தங்களது ஜக்காத்திலிருந்து பெரிய அளவு ஜக்காத்து நிறுவனங்களுக்கு கொடுப்பது மிக பொருத்தமானது தனிப்பட்ட முறையில் நாங்கள் சிலரை கவனிக்க வேண்டும் என்றால் ஜக்காத்து தொகுதியானவர்கள் கொடுக்க வேண்டும் என்றால் அது கொடுப்பதற்கு அனுமதி உண்டு ஆனால் நாங்கள் சிந்திக்க வேண்டும் எது மிக பொருத்தமானது இது தாக்கம் கூடியது அதனுடைய ஜகாத்துடைய விருந்து இலக்குகளை அடைவதிலே தனிப்பட்ட முறையில் இப்படி பகிர்ந்து கொடுப்பது நல்லமா அல்ல இருக்கின்ற நிறுவனங்களை பலப்படுத்தி அதனூடாக இந்த வேலை முன்னெடுப்பது நல்லமா என்று சிந்திக்க வேண்டும் ஜக்காத் என்பது ரமதானோடு சம்பந்தப்பட்டது அல்ல வெறுமனே ரமதான் மாத்தில் மாத்திரம் பேசி விழிப்புணர்வை ஊட்டி அதனூடாக ரமதான் மாதத்தில் எடுத்து கொடுத்து முடிப்பது அல்ல அது வருடம் பூராகவும் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டிய சேர்த்திட்டம் எனவே அதுக்கு ஒரு நிறுவனமாக இருந்து அலுவலகங்கள் அமைத்து தகுதியான உள்வாங்கப்பட்டு முறையாக இயங்குகின்ற பொழுது மாத்திரம்தான் ஜக்காத் என்ற ஒரு திட்டம் கண்டிப்பாக சிறப்பாக முறையாக நடைமுறை ஆக முடியும் என்பதனை இதனூடாக நாங்கள் புரிந்து கொள்ள முடியும் அந்த வகையிலே இந்த நிறுவன ஒழுங்கு அல்லது பைத்து ஜகாத் என்ற ஒழுங்கு ஜகாத் கமிட்டி ஜகாத் அசோசியேஷன் என்ற பெயரில் இந்த நாட்டிலே பல ஊர்களிலும் செயற்பட்டு வருகின்ற நிலை இருக்கிறது ஆரோக்கியமான நிலை அவர்கள் சிறப்பாக எல்லோரையும் உள்வாங்கிக் கொண்டு சிறப்பான முறையில் தகுதியான முறை இறங்குகின்ற பொழுது நிச்சயமாக ஜக்காத்துடைய இலக்குகளை அடைவது எல்லா வகையிலும் சாத்தியமானதாக இருக்க முடியும் என்று நாங்கள் واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله وبركاته